ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிந்து பைரவி சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சிந்துவும் பைரவியும் சேர்ந்து காயத்ரிய அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ சத்தம் கேக்குது. வேகமா சிந்து ஓடி வந்து பாக்குறாங்க. இங்க பார்த்தா மாப்பிள்ளையோட அப்பா பையனை காணோங்க அப்படின்னு சொல்றாங்க. சிந்துவும் பைரவியும் எல்லா இடத்துலயும் தேடி பாக்குறாங்க. எங்க தேடியும் காணோம். இப்ப என்ன பண்றது, காயத்ரியோட கல்யாணம் நின்னு போயிடுமே அப்படின்னு எல்லாரும் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அன்னபூரணி எப்படியாவது தம் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடும் அப்படின்னு நினைச்சு ஆசையோட காத்திருந்தாங்க. மகா இந்த நேரத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு, அக்கா காயத்ரியோட கல்யாணம் இப்படி மண்டபம் வரைக்கும் வந்து நின்னு போனா அது நல்லா இருக்காதுக்கா. எசைக்குதான் இருக்கானே என் தம்பி, காயத்ரி கிட்ட இருக்க எந்த குறையையும் பெருசா எதிர்பார்க்காம அவளுக்கு வாழ்க்கை கொடுப்பான்க்கா. நான் சொன்னா எசைக்கு காயத்ரி கழுத்துல தாலி கட்டுவான்க்கா. நீங்க சம்மதம்னு சொன்னா போதும், உங்க பேச்ச மீற மாட்டான்க்கா. நானும் சரி என் தம்பியும் சரி உங்க காலுக்கு செருப்பா கிடப்போம்க்கா அப்படின்னு மகா ரொம்ப ஐஸ் வச்சு பேசுறாங்க. அன்னபூரணிக்கு என்ன பண்றதுனே தெரியல. மகா கொஞ்ச நேரம் பொறுமையா இரு, பசங்க ரெண்டு பேரும் தேடி போயிருக்காங்க, வரட்டும் அப்படின்னு அன்னபூரணி சொல்றாங்க. சிவா வேகமா ஓடி வர்றாரு. மா, எனக்கு தெரிஞ்ச இடத்துல எல்லாம் தேடிட்டேன், அவனை காணோமா அப்படின்னு சொன்ன உடனே சிந்து ஒரு யோசனை வருது. வேகமா டாக்டரோட கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. ஏய் சிந்து, என்ன நினைச்சிட்டு இருக்க? என் பையனோட கைய விடு அப்படின்னு. அத்தை கொஞ்சம் சும்மா இருங்க அத்தை, டாக்டரே என் கூட வாவே அப்படின்னு சிந்து கூப்பிடுறாங்க. சிவாவும், சிந்து கைய எடு, அம்மாதான் எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்றாங்கல்ல, விடு சிந்து அப்படின்னு சிவா கோவமா பேசுறாரு. அட டாக்டரே, நான் ஒரு விஷயம் சொன்னா அதுல அர்த்தம் இருக்கும், வா டாக்டரே நாம வேற இடத்துல போய் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சிவாவோட கையை இறுக்கமா புடிச்சு சிந்து இழுத்துக்கிட்டு ஓடுறாங்க. சிந்து கைய விடு, நான் தான் வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல அப்படின்னு சிவா கத்துறாரு. சிந்து சொல்றாங்க, டாக்டரே உனக்கு ஞாபகம் இருக்கா, எனக்கும் ஆறுமுகத்துக்கும் கல்யாணம் பேசி முடிச்சிருக்கும் போது மணவரையில இருந்து இப்படித்தான் என்னைய யாரோ கடத்திக்கிட்டு போனாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ரூம்ல இருக்கும்போது என் முகத்துல ஸ்ப்ரே அடிச்சு யாரோ ஒரு துணி பைய எடுத்து என் முகத்துல கட்டுனாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. என்னைய நீ கடைசியா எங்க இருந்து கண்டுபிடிச்ச? அந்த கார் டிக்கில இருந்து தானே. நாம ஏன் இப்போ மாப்பிள்ளைய கார் டிக்கில தேடக்கூடாது அப்படின்னு சிந்து சொல்றாங்க. என்ன சிந்து சொல்ற? அப்படின்னா மாப்பிள்ளைய யாரோ கடத்தி ஒளிச்சு வச்சிருப்பாங்கன்னு சொல்றியா? ஆமா டாக்டரே, எனக்கு நடந்த மாதிரிதான் இன்னைக்கும் நடக்குது. யாரோ கூட இருக்கிறவங்க வேணும்னே சதி பண்றாங்க. காயத்ரியோட கல்யாணத்தை இப்படி தடங்கல் பண்ணி தனக்கு ஏதோ சாதகமா நடத்திக்கிற பாக்குறாங்க. எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்கு, ஆனா இப்ப என்னால அத சொல்ல முடியாது. வா டாக்டரே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சிந்து சிவாவோட கைய புடிச்சு இழுத்துக்கிட்டு போறாங்க. சிவா வந்து ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு, சிந்து நில்லு, ஒரு நிமிஷம் இரு. நீ கல்யாண பொண்ணா இருக்கும் போது உன் மூஞ்சில ஸ்ப்ரே அடிச்சாங்கன்னு சொன்னீல, யாரு அடிச்சது? ஐயோ டாக்டர், எதுக்கு அதெல்லாம்? நீ சொல்லு. இல்ல, முகத்துல துணி கட்டியிருந்தான். ஆனா எனக்கு ஒரு விதமா தோணுனது பார்த்தா எசக்கி மாதிரிதான் தோணுச்சு. என்னால ஊர்ஜிதமா அந்த நேரத்துல சொல்ல முடியல டாக்டர். என்ன கடத்திட்டாங்க. ஆறுமுகத்தோட எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற விருப்பம் இல்ல. கடத்தினது வரைக்கும் நல்லதுதான் அப்படின்னு நானே நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அங்க இருந்து தப்பிக்கும் போது எனக்கா ஒரு ஐடியா தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் சொன்ன பொய்யெல்லாம் உனக்கு தெரியுமே டாக்டரே. ஓ, அப்படின்னா இதுல எசக்கியோட பங்கு எதுவும் இருக்குமோ அப்படின்னு சிவா யோசிக்க ஆரம்பிக்கிறான். வேகமா சிந்து சொல்ற மாதிரியே கார் டிக்கிய திறந்து பாக்குறாங்க. ஒவ்வொன்னா தேடி பாக்குறாங்க. அங்க பார்த்தா ஒரு பேக்ல எதையோ மூட்டை மாதிரி கட்டி வச்ச மாதிரி தெரியுது. டாக்டரே இங்க வா, இது என்னன்னு பாருவேன் அப்படின்னு சிந்து கூப்பிடுறாங்க. சிவா வேகமா ஓடி வந்து பைய திறந்து பார்த்தா மாப்பிள்ளைய அங்கதான் மயக்கம் அடைய வச்சு படுக்க வச்சிருக்காங்க. ஐயோ மாப்பிள்ளதான் டாக்டரே, உசுறு இருக்கான்னு பாரு. இல்ல இல்ல, உசுரெல்லாம் இருக்கும், அவங்க கொல்லலாம் மாட்டாங்க, அவங்க இதேதான் பண்றாங்க போல இருக்கு அப்படின்னு சிந்து சொல்றாங்க. சிவா உடனே கையை பிடிச்சு பார்த்துட்டு, மாப்பிள்ள உசுருக்கு எதுவும் இல்ல, தண்ணியிடு அப்படின்னு முகத்துல துளிச்சு அவரை எழுப்பி, இப்ப எப்படி இருக்கீங்க, ஓகேவா அப்படின்னு கேக்குறாங்க. சரி வாங்க உள்ள போலாம் அப்படின்னு சொல்லும்போது சிந்து உடனே, ஏ டாக்டரே இரு, என்ன டாக்டரே நீ நினைக்கிற? இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்ன்ற ஒரே நோக்கத்தோட மாப்பிள்ளையவே கடத்தி இருக்காங்கன்னா அவங்களோட திட்டம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிற வேணா. ஏய் லூசு மாதிரி உளறிட்டு இருக்காத, காயத்ரி அழுதுகிட்டு இருக்கா, அன்னபூர்ணி அம்மா அழுதுட்டு இருக்காங்க, மாப்பிள்ளை வந்தாதான் அவங்க அழுகை நிறுத்துவாங்க, நம்ம இவரை கூட்டிக்கிட்டு போலாம். டாக்டரே கொஞ்ச நேரம் இரு, மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு போவோம். ஆனா இதே மாதிரி மாப்பிள்ளை கோலத்துல இல்ல, வேற மாதிரி வேஷம் போட்டுதான். இந்த திட்டத்துக்கு பின்னாடி யாரு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறணும்ல, அதுக்காகத்தான் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளைக்கு மாறு வேஷம் போட்டு சிவாவும் சிந்துவும் கூட்டிக்கிட்டு போறாங்க. சிவா ஆறுமுகத்துக்கும் போன் பண்ணி சொல்லிடுறாங்க. ஆறுமுகமும் அப்படியே சைலண்டா வந்து நிக்கிறாங்க. மகா திட்டத்தின்படி அன்னபூர்ணிய சம்மதிக்க வச்சு எசக்கிக்கு காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சலாம் அப்படின்னு சொல்லி எசக்கிய மணவரையில போய் உட்கார சொல்றாங்க. கடைசி நேரத்துல காயத்ரி அழுதுகிட்டே உட்கார்ந்திருக்கா. எசக்கி காயத்ரி காதுல சொல்றாங்க, ஏய் என்ன அழுதுகிட்டே இருக்க? என்ன கல்யாணம் பண்ணிக்க உனக்கு கசக்குதாக்கும்? உன்னை கல்யாணம் பண்ணணும்ன்றதுக்காக நான் என்னென்ன வேலையெல்லாம் பாத்திருக்கேன் தெரியுமா? அழுகாம இரு அப்படின்னு சொல்லும் போது சிந்துவும் சிவாவும் அப்படியே பிடிக்கிறாங்க. ஆறுமுகம் வந்து எசக்கிய தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. மகா உடனே, ஏய் சிந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? பாத்தியா டாக்டர் அத்தை என்ன வேலை செய்யறாங்கன்னு? என்னைய தப்பு செஞ்சேன்னு சொல்லி அடிச்சாக, நான் கம்ப்ளைண்ட் கொடுக்காட்டியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரையும் போய் என்னை கால்ல விழுக வச்சாக. இப்போ பெரிய மனுஷி பண்ற வேலையா இது? மாப்பிள்ளைய கடத்தி பொண்ணுக்கு வேற மாப்பிள்ளைய கொண்டு வந்து அவங்க தம்பியை இந்த வீட்டுக்கு மருமகனாக்கணும்னு என்னென்ன வேலை பார்த்திருக்காங்க பாத்துக்க டாக்டரே.
நான் இதெல்லாம் அவங்க முன்னாடி பேச மாட்டேன், அத்தையோட மரியாதையை கெடுத்துடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி சிந்து சொல்றாங்க. சிவாவும் ஆறுமுகமும் மகா கிட்ட போய், எசக்கி காயத்ரி கழுத்துல தாலி கட்ட வேண்டாம், மாப்பிள்ளைய தேடி கண்டுபிடிச்சிட்டோம், காயத்ரிக்கு பிடிச்ச மாப்பிள்ளை இதோ இருக்காரு, அவரே காயத்ரி கழுத்துல தாலி கட்டட்டும் அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் உட்கார வச்சு காயத்ரி கழுத்துல தாலியை கட்ட வைக்கிறாங்க. காயத்ரியும் அன்னபூர்ணியும் ஆறுமுகமும் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. சிவா மகா கிட்ட வந்து, மா எதுக்குமா இதெல்லாம், நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் நினைக்கவே இல்லையே, நல்ல வேலை இந்த திட்டத்தை சிந்து தான் காமிச்சு கொடுத்தா, சிந்து எனக்கு உன் மேல இருந்த கோபம் எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சிவா சிந்துவை பார்த்து சந்தோஷப்படுறாரு. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.